குழந்தைங்களா, கோடை வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்க டீச்சர் இங்கே நிறைய ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன், பார்த்தீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான விளையாட்டு தான் விளையாட போகிறோம். என்ன விளையாட்டு தெரியுமா? முடிவில் தொடங்கு. இப்போ நம்ம இது என்ன விளையாட்டுன்னு பார்க்கலாம். முதல் ஐஸ்கிரீமை பாருங்க. குருவி அப்படின்ற சொல் எழுதியிருக்கேன், அப்படிதானே? அடுத்த சொல்ல பாருங்க, விளக்கு. குருவி அப்படின்ற சொல்லுல உள்ள கடைசி எழுத்து அடுத்த சொல்லுக்கு முதல் எழுத்தா வரணும், சரியா? அடுத்த சொல்ல பார்க்கலாமா? குரங்கு. விளக்கு அப்படின்ற சொல்லுல கடைசி எழுத்து கு. அடுத்த சொல்லுல கு முதல் எழுத்தா வந்திருக்கு, குரங்கு. அடுத்த சொல்ல பார்க்கலாம், குளவி. குளவில வி அப்படின்ற எழுத்து கடைசி எழுத்து. அடுத்த சொல்ல பாருங்க, விருந்து. வி முதல் எழுத்தா வந்திருக்கு. விருந்துல து கடைசி எழுத்து. அடுத்த சொல்லுல து முதல் எழுத்து, தும்பி. தும்பியில பி கடைசி எழுத்து. அடுத்த சொல்ல பி முதல் எழுத்து, பிஞ்சு. பிஞ்சுல சு கடைசி எழுத்து. இந்த சொல்ல சு முதல் எழுத்து, சுவை. அடுத்தது பாருங்க, வைகாசி, சிறகு, குடகு. கடைசியா குடகுல உள்ள கூவே முதல்ல உள்ள குருவியில முதல் எழுத்தா இருக்குது, பாத்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் இன்னைக்கு எழுத போறீங்க. எத்தனை சொற்கள் உங்களால இதே மாதிரி எழுத முடியுது அப்படின்னு பார்க்கலாமா?